ஹாய், ஹலோ, வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நமஸ்காரம். நான் உங்கள் நண்பன் VICKYROID. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது VICKYROID podcast. உங்களின் அளவு கடந்த அன்போடும் நல் உள்ளங்களின் நல்லாசியோடும் எல்லா மக்களின் பேராதரவுடன் இன்று முதல் நம் VICKYROID பாட்காஸ்டின் நிகழ்ச்சி நிரல்கள் இனிதே தொடங்குகின்றன. ஊர்களும் கோவில்களும், Towns and Temples. ஊர்களும் கோவில்களும், Towns and Temples நிகழ்ச்சியின் இன்றைய தலைப்பு தைபூசம் சிறப்பு. நம்முடைய ஊர்களும் கோவில்களும் நிகழ்ச்சியின் முதல் எபிசோடில் நம்முடன் இணைந்திருப்பது சிவகங்கை மாவட்டம் முத்துமாரியம்மன் டெம்பிளை சேர்ந்த சிவாச்சாரியார் திரு ஸ்ரீ ராஜ் அவர்கள்.
ஹரஹரணம் பார்வதி பதையே ஹரஹர மகாதேவஹா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் வாழ்க. சிவாயே நமோ நம. ஓம் ஸ்ரீ நமச்சிவாய. பூற்றவளே புவனம் 14ஐயும் பூற்ற வண்ணம் காற்றவளே பின்கறந்தவளே கரைகண்களுக்கு மூற்றவளே என்று மூவா முகுந்தவர் கிளையவளே மாற்றவளே உனையஞ்சி மற்றோரு தெய்வம் வஞ்சிப்பதே. களையாத கல்வியும் குறையாத வயது போர்கபடுவாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் சளிபிணி இல்லாத உடலும் தெளியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறான சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியும் கோணாத கோளும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் தூயனின் பாதத்தின் அன்பு உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய் அலை ஒளியறிதினும் மா எனது தங்கையே ஆதி கடையூரின் வாழ்வே அமிர்தச்சீர் ஒரு பாதம் அலையாத சுகபாணி அருள்வாயே அபிராமி. எல்லாம் வல்ல மீனாட்சி சொக்கநாத காசி விஸ்வநாத விஷாலாட்சியம்பிய பாதத் திருவடிகள் சரணம் சரணம்.
சுக்லாம் பரதரம் விஷ்ணு சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவர்ணம் தியாகே சர்வவிக்ரோபசாதகே மகாகணபதி பாத திருவடிகள் சரணம். ஏறும் மயில் ஏறி விளையாடும் முகம் ஒன்று, ஈசனிடம் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று, கூறும் அடியாளர் வினை தீர்க்கும் முகம் ஒன்று, குன்றினில் வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடி சூரனை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புரிய வந்த முகம் ஒன்று, ஆறு முகப்பொருள் நீ அருள வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமானே. வெற்றிவேல்
அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, பாலதண்டாயுதபாணி சுவாமிக்கு அரோகரா. முருகன் அப்படி என்றால் அழகு உடையவன். அழகு உடையவன், அழகாகவும் ஆனந்தமாகவும் குழந்தை வடிவத்தில் இருக்கக்கூடியவன் பாலதண்டாயுதபாணி. குழந்தை வரம் வேண்டி இருக்கக்கூடிய தாய்மார்கள் பாலதண்டாயுதபாணியின் ஆலயத்திற்கு சென்று வந்தால் முருகனே வந்து பிறப்பான் என்பது பல ஐதீகங்கள் உண்டு. இன்று நாம் பார்க்கக்கூடியது தைப்பூசம். பூச நட்சத்திரத்தன்று, அதாவது தை மாதம் வரக்கூடிய பூச நட்சத்திரத்தன்று பௌர்ணமியும் சேர்ந்து, பௌர்ணமி யார் என்றால் அம்பாளுக்குரியது பௌர்ணமி, சிவனுக்குரியது அமாவாசை. இந்த பௌர்ணமி நாளன்று பூச நட்சத்திரத்தன்று வரக்கூடிய, அதாவது பௌர்ணமி, பார்வதியும் முருகனும் வந்து ஒன்று சேர்ந்து அருள்பாலிக்கக்கூடிய இடமே பழனி. அன்று நாம் முடிந்த அளவுக்கு பாலதண்டாயுதபாணி, அதாவது பழனிக்கு செல்ல முடியவில்லை என்றால் பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகனுடைய ஆலயத்திற்கு சென்று வந்தாலே நாம் செய்த பாவங்கள், நமக்கு வரக்கூடிய தீமைகள் அனைத்தையும் காற்று அருள் புரிய வேண்டியது முருகனுடைய கடமை. காக்க காக்க கனகவேல் காக்க என்று பல மந்திரங்கள் முருகனுடைய நாமத்தால் ஜெபிக்கப்படுகின்றன. காக்கும் தெய்வமாய் அருள்பாலிக்கக்கூடியது முதல் யார் என்றால் அம்பாள், பெற்ற தாய். நம்மளுக்கெல்லாம் தாயாய் இருந்து அருள்பாலிக்கக்கூடியவள் யார் என்றால் பார்வதி தேவி, உமா மகேஸ்வரி, மீனாட்சி தேவி, காமாட்சி தேவி, விஷாலாட்சி தேவி. அப்படி நம்மளுக்கு தாயாய் இருந்து அருள்பாலிக்கக்கூடிய மகேஸ்வரி, அதோடு முருகப்பெருமானுடைய அனுகிரகத்தால் வந்ததனால் இன்று தைப்பூச நன்னாளில் நாம் முருகனை வழிபட்டால் நமக்கு உடல் பிணிகள் தீரும், மங்களம் உண்டாகும். சூரன் என்ற ஒரு அரக்கன் சிவன் மீது அளவு கடந்த பக்தியின் காரணமால் பல தவங்களை புரிந்து வாழ்ந்து வந்தான். அவனுடைய முக்கியமான கருத்து என்னவென்றால், உலகத்தையே தன் கையில் கொண்டு வர வேண்டும், மக்களை தனக்குள் அடிமையாக வைத்து கொள்ள வேண்டும், பூலோகத்தை மட்டுமல்லாமல் விண்ணுலகத்தையும் தன் சக்திக்குள் தன் கைப்பிடியில் கொண்டு வர வேண்டும் என்று தன் பல கிரகத்தாலையும் தன் யோகத்தாலையும் பல தவங்கள் புரிந்து சிவனிடம் சாவாவரம் பெறுகிறான்.
அவனுடைய வரம் பெற்ற அரக்கன், சிவனுடைய வரம் பெற்ற அரக்கன் தன்னுடைய வாழ்நாளில் முழுவதுமாக மனிதர்களை வாழ விடாத அளவிற்கு அழித்து பல யோகிகளையும் முனிவர்களையும் சித்திரவதை செய்து அவர்களை மட்டுமல்லாமல் விண்ணுலக அதிபதியாய் வாழக்கூடிய இந்திர பெருமானையும் பல பிரச்சனைகளையும் உண்டாக்கி இந்திர பெருமானையும் மன உருக செய்து இந்திரலோகத்தை கைப்பற்றினான். இந்திர தேவனாய இந்திர பெருமான் சிவனிடம் மண்டாடி வருகிறார். பகவானே, தங்களை காப்பாற்ற அருள் புரியுங்கள். தாங்களும் மட்டுமல்லாமல் உங்களை வாழ்ந்து நம்பியுள்ள ஜீவராசிகள், முனிவர்கள் அனைவரையும் காப்பாற்ற தங்களால்தான் மற்றும் முடியும் என்று இந்திரதேவன் மனம் உருகி வேண்டி சிவனிடம் பிரார்த்தனை பண்ணுகிறார். சிவபெருமான் தான் உலகத்தை காக்கக்கூடிய தெய்வமாச்சே, முக்கண் உடையவனாச்சே. தன்னுடைய நெற்றிக் கண்ணிலிருந்து அக்னி ஜுவாலையை வெளியே விடுகிறான். அந்த அக்னி ஜுவாலையானது 6 புலமாக உருவாகிறது, 6 தாமரை உருவமாக உருவாகிறது. அந்த 6 தாமரை மலர்களிலும் முட்டாக அழகாக சிரிச்ச முகத்தோடு நமது குமரன் 6 முகம் வந்து பிறக்கிறான். அதுக்காண்டிதான் அவன் பேரு ஆறு முகம். 6 முகத்தையும் எடுத்து 6 குழந்தையும் கார்த்திகை பெண்கள் எடுத்து வளர்க்கிறார்கள். அவர்கள் மூலம் முருகப்பெருமான் அன்பு, பாசம், அரவணைப்பு மட்டுமல்லாமல் அரக்கனை கொல்வதற்கு தேவையான பயிற்சிகளையும் எடுத்துக்கொள்கிறான். இதை கண்ட பார்வதி தேவி முருகப்பெருமான் 6 உருவத்தை தனது இரு கரங்களால் அணைத்து ஒரே ஒரு முருகனால் சண்முகா, குமரா, வடிவேலா, கார்த்திகேயா, கந்தா, செந்தில் முருகா என பல பெயர்களை உடைய முருகனை தனது இரு கைகளால் அணைத்து குமரா என்று பெற்ற தாய், அதாவது பார்வதி தாய் தன் பிள்ளையை அழைக்கிறாள். தன் பிள்ளையின் மூலமாக அரக்கனை அழிக்க முடியும் என சிவபெருமான் நம்பியதின் மூல காரணமே தனது பார்வதி தேவி பெற்ற தாய் தந்தை சொல்மிக்க மந்திரம் எதுவும் கிடையாது. உதாரணம் காட்டவாக தான் பழனியில் இருக்கக்கூடிய முருகனுடைய ஆண்டி அவதாரம் என்னவென்றால், நாரத முனி வருகிறார் கைலாசத்திற்கு. தன்னுடைய கையில் மாங்கனி, கனிகளே மிக சிறந்த கனி மாங்கனி. நம் முக்கனி கேள்விப்பட்டிருக்கோம், மாங்கனி முதலாவதாக சிறப்புடையது. அந்த மாங்கனியை கொண்டு வந்து இம்மாங்கனியை உடையவர் யார் என்று சிவபெருமான் கேட்கிறார்.
அதற்கு பார்வதி தேவி, இந்த மாங்கனியை இரண்டாக நம் பிள்ளையருக்கு பகிர்ந்து கொடுங்கள் என்று பார்வதி தேவி சொல்கிறார். அதற்கு நாரதர் முனி என்ன சொல்கிறார் என்றால், உலகத்தை யார் முதலில் சுற்றி வருகிறார்களோ அவருக்குத்தான் இந்த மாங்கனி என்று ஒரு சின்ன தேர்வு ஒன்று வைக்கிறார். நாரதருடைய கலகம் நன்மையிலேயே முடியும் என்று பல பழமொழிகள் உள்ளது. அதே போன்றுதான் இங்கும் கைலாயத்தில் நடக்கிறது. என்னவென்றால், முருகன் தன்னுடைய வாகனமாகிய மயிலை அழைத்து பூலோகம் முழுவதும் மட்டுமல்லாமல் உலகம் முழுவதையும் தன்னுடைய மயில் வாகனத்தில் சுற்ற கிளம்பி விட்டார். ஆனால் நமது கடைக்குட்டியாக இருக்கக்கூடிய முருகப்பெருமான் இளம் சிங்கம், எதையும் துணிந்து செய்யக்கூடியவர். ஆனால் நமது கன்னி மூலையில் அமைந்திருக்கக்கூடிய கணபதி ராஜன் அவ்வாறு எதையும் செய்ய முடியாது. ஏன்னா பறந்து செல்றதுக்கான வாகனம் அவர்கிட்ட கிடையாது, மூஷிகன் மட்டும்தான் அவர்கிட்ட இருக்கார். அப்ப என்ன செய்யலாம் அப்படின்னு செய்யும்போது, உலகத்திலேயே மிக பெரியது தாய் தந்தை. யாராயிருந்தாலும் பரவாயில்ல, தாய் தந்தையரை மனம் உருகி வேண்டி பிரார்த்தனை பண்ணி வந்தாலே நமது எத்தனை கும்பாபிஷேகம் பார்த்தாலும் அதற்கு ஈடாகாது. தாய் தந்தையருடைய பாசமே நம்மளுக்கு சிவபார்வதியோடைய அனுகிரகம் கிடைச்சதுக்கு சமம். தாயோடைய அனுகிரகத்துல பிள்ளைகளுடைய கண் கருத்துமா எப்போதுமே இருப்பாங்க. தாயானது பெற்ற பிள்ளையை என்னைக்குமே கெட்டு போக நினைக்கவே மாட்டாங்க. அதே மாதிரி தான் தாய் தந்தையரை நினைத்து வணங்கி சுற்றி வந்த கணபதிக்கு அக்கனி வழங்கப்பட்டது. கடும் கோபம் கொண்ட முருகப்பெருமான் வருகிறார் கைலாயத்திற்கு. தந்தையே, அண்ணன் பூலோகம் உலகம் முழுவதும் சுற்றி வரவில்லை, நான் சுற்றி வந்தேன். ஆனால் எனக்கு அம்மாங்கனியை நீங்கள் தரவில்லை, தர மறுத்து விட்டீர்கள். இனி நான் இந்த உலகத்தில் வாழ விருப்பம் இல்லை என்று கைலாயத்திலிருந்து பூலோகம், அதாவது பூமிக்கு வருகிறார். வந்து இருந்து அமர்ந்த இடமே பழனி. பழமே நீதானப்பா என்று அவ்வை மூதாட்டியார் பாட சிறப்புக்குரியவர் யார் என்றால் பால தண்டாயுதபாணி. தண்டாயுதம் அப்படி என்றால் தன் கையில் தண்டம் உடையவன், அதாவது பொண்ணுக்கோ பொருளுக்கோ ஆடைக்கோ ஆசைக்கோ ஆசைப்படாத குமரன் யார் என்றால் நம் பாலசுப்பிரமணியன், பாலமுருகன் என்று சிறப்பு பெயர் பெற்றவன். அப்படி சிறப்பு பெயர் பெற்ற பாலமுருகன் வந்து அமர்ந்த இடமே பழனி. அப்பழனியின் இந்த சிறப்பு அம்சமே தைப்பூச நன்னாளே. தைப்பூசம், பூசம்னா என்ன அப்படின்னா தை மாதத்தில் வரக்கூடிய பூச நட்சத்திரமும் அதோடு பௌர்ணமி நன்னாளும் சேர்ந்து வரக்கூடியது தைப்பூசம். தைப்பூசத்துடைய அடுத்து என்ன முக்கியமான நோக்கம் அப்படின்னா, தன்னுடைய கோவித்து கொண்டு வரக்கூடிய பாலமுருகனை பெற்ற தாயே வந்து அணைத்து கொண்டு கைலாயத்திற்கு கொன்றதாக அடுத்து ஒரு கதை. மற்றொன்று என்ன அப்படின்னா, பாலசுப்பிரமணியனை திருச்செந்தூர் செந்திலாண்டவனாக மாற்றுவதற்கு, அதாவது முருகன் பிறந்ததுடைய முக்கிய நோக்கமானது சூரனை வதம் செய்வது. அப்படி வதம் செய்வதற்கு தேவையான ஆயுதமாகிய வேல், வேல் யாருன்னா பெற்ற தாய், அதாவது பார்வதி தேவி. பார்வதி தேவியே உருமாறி தந்த வேல் தான் முருகனுடைய கையில உள்ளது. முருகனை வணங்கினாலே பார்வதி தேவியும் முருகனை வணங்கினதுக்கு நம்ம சமம். அப்படி அந்த வேலோடைய அனுகிரகம் இருந்ததுனால தான் முருகனால சூரனை வதைக்க முடிந்தது. இதில் என்ன முக்கியம் அப்படின்னா, மற்றவர்களுடைய ஆசீர்வாதத்தை காட்டிலும் தாயோடைய ஆசீர்வாதம் இருந்தாலே போதும், உலகத்தை அனைத்தையும் வெற்றி பெறலாம் என்று ஒரு பெரிய புராண கதைகளே உள்ளது. தாய் தந்தையர் இதுதான் இதில் முக்கியமான ஒன்று. அதே மாட்டக்க தைப்பூச நன்னாளில் அனைத்து மாணவர்களும் பெற்ற தாய் தந்தையரை மனமுருகி வேண்டி அவரோட ஆசீர்வாதம் பெற்றாலே முருகனுடைய ஆசீர்வாதம் பெற்றதற்கு சமம். அடுத்து முக்கியமானது என்னவென்றால் மாதா பிதா குரு தெய்வம். இதில் முதலாவதாக வரக்கூடியது மாதா, தாய், தந்தை, குரு, அப்புறம்தான் தெய்வம். இதை உணர்ந்தவர் தான் மகா கணபதி. அதற்காண்டி தான் தாய் தந்தையரை முதல் வழிபட்டு வந்தாலே அனைத்து பொருளுமே நம்மளுக்கு கை கிட்டக்கூடிய அனுகிரகம் இருக்கும். அப்புறம் நம்ம வணங்க வேண்டியது குருநாதர், அப்புறம்தான் கடவுள் அப்படின்னு பல புராண கதைகளே சொல்லக்கூடியதை நம்ம நிறையா கதையில கேட்டிருப்போம். அடுத்து தைப்பூசத்தை எப்படி நம்ம வணங்கணும், தைப்பூசத்துடைய வணங்குனா நம்மளுக்கு என்ன பலன் கிட்டும், அதை எப்படிலாம் சில கிராமத்துல வணங்குறாங்க அப்படின்னா, பல கிராமங்கள்ல அதாவது முருகனுடைய அழகும் அறிவும் பெற்ற பல குழந்தைகள் வந்து முருகன் மேல அளவு கடந்த பாசத்தோட வாழ்ந்து வருகிறாங்க. அதை கருத்தில் கொண்டு தைப்பாஸ், அதாவது மார்கழி மாதமே 48 நாள் மண்டலம் கணக்குல முருகனை வேண்டி மாலையை அணிந்து 48 நாளும் அவர்களுடைய உண்ணாம விரதம் இருந்து முருகனை வேண்டி அவர்களுடைய வீட்டிலிருந்து பாத யாத்திரையா பழனிக்கு செல்றாங்க. பாத யாத்திரையை மட்டும் செல்லாம பல காவடிகள், பால் காவடி, பன்னீர் காவடி, சந்தன காவடி, விபூதி காவடி, பல காவடிகள் முருகனுடைய அனுகிரகத்தை வேண்டி பல குழந்தைகள் முருகனுடைய கொளுத்தும் வெயிலு கூட பார்க்காம முருகனுடைய அனுகிரகம் கிடைச்சா போதும் அப்படின்னு பல மக்கள்கள் தவித்து முருகனுடைய அனுகிரகம் பெற பல யாத்திரைகளாகவும் சென்று அழகு குத்தியும் முருகனை வழிபட்டு வராங்க.
அடுத்து முருகனை எப்படி வழிபடணும்? நம்ம பழனிக்கு போக முடியல, வீட்டில் பூஜை தான் இருக்குது அப்படின்னா நெய் தீபம், சுத்தமான பசு நெய் தீபம் இட்டு பஞ்சு திரியிட்டு நம்ம விளக்கேற்றி வழிபட்டு வர்றது விசேஷம். அடுத்து முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் இருக்கக்கூடிய சுமங்கலி பெண்கள் அன்னைக்கு, அதாவது பஞ்சமுக விளக்கு, குத்து விளக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த குத்து விளக்கை கழுவி சந்தன குங்குமம் இட்டு அந்த குத்து விளக்குடைய நடு பகுதியில் மல்லிகைப்பூ, அதாவது பிச்சி பூ, நம்மகிட்ட என்ன பூ புஷ்பம் கிடைக்குதோ அதை அந்த முருகனா வேண்டி அந்த குத்து விளக்குக்கு இட்டு அதில் நம்ம நெய் ஊற்றி பஞ்சமுகம், அதாவது 5 முகத்தையும் வேண்டி ஏற்றி வழிபட்டு வந்தோம்னா நம்மளுக்கு அனுதினமும் கிடைக்கக்கூடிய அருள் இன்றும் தைப்பூசத்தன்றிலும் முருகனுடைய அனுகிரகத்தால் பல குடும்பத்தில் இருக்கக்கூடிய பல சக்தி பீடங்களும் அனுகிரகமும் கிடைக்க அதிகமான சக்தி வாய்ந்தது. அதே போன்று முருகனுக்கு மிகவும் பிடித்தது என்ன அப்படின்னா பஞ்சாமிர்தம். பஞ்சாமிர்தம் நம்மளால் செய்ய முடியல அப்படின்னா கூட ஒன்றும் இல்லை. அதாவது 5 வகையான பழங்கள் முக்கியமானது மா, வாழை, மாதுளை, பேரிச்சை, அடுத்து தேன், இல்லைன்னா கல்கண்டு, ஏதாவது 5 பொருள் வைத்து நெய்வேத்தியம் படைத்து வந்தாலே முருகனுக்கு அனைத்துமே விசேஷம் நம்மளுக்கு சேரக்கூடிய பாக்கியம் இருக்கும். அடுத்து முடிந்த அளவுக்கு பண வசதி உள்ள குடும்பத்தார்கள் அன்று ஒரு 5 பேத்துக்கோ 10 பேத்துக்கோ, தர்மத்தில் மிக சிறந்தது அன்னதானம். அப்படிப்பட்ட தானத்தை அன்னைக்கு ஏழை எளியருக்கு வணங்கினா முருகனுடைய அனுகிரகம் பரிபூரணமாக கிடைக்கும் என்று மிக நேரம் முருகனுடைய சிறப்பு அம்சங்களை பற்றி உங்களிடம் எடுத்துரைத்தேன். முருகனை வணங்கினா மட்டும் அருள் கிடைக்கிறது அப்படின்னு கிடையாது. முருகனை பற்றி பெருமையாக பேசினாலே நம்மளுக்கு அவ்வளோ தூரத்துடைய பாக்கியம் கிடைக்கக்கூடிய அனுகிரகம் இருக்கும். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த தைப்பூச நன்னாளில் முருகனை வழிபட்டு வந்தால் அனைத்து தாய்மார்களுக்கும் அனைத்து தந்தைமார்களுக்கும் முருக பக்தர்களுக்கும் முருகனுடைய அருள்வாக்கு, பொருள்வாக்கு, செல்வ வாக்கு அனைத்தும் கிடைக்க வேண்டி முருகனிடம் பிரார்த்தனை பண்ணி வணங்குகிறேன். உங்களிடம் விடைபெறுவது சிராஜ். நன்றி. முருகனுடைய பேச்சுக்களையும் சிறப்புகளையும் பேச வாய்ப்பு தந்த VICKYROID பாட்காஸ்ட் ரொம்ப நன்றி.
நம்மிடையே இவ்வளவு மணித்துளிகள் முருகனை பற்றியும் முருகனின் சிறப்புகள் பற்றியும் தைப்பூச திருநாள் பற்றியும் மற்றும் அதன் சிறப்புகள் பற்றியும் பழனி அதன் சிறப்புகள் பற்றியும் தாய் தந்தைக்கு ஒரு மகன் எவ்வளவு கடமை ஆற்ற வேண்டும், எப்படியெல்லாம் முருகனின் அருளை ஒரு பக்தன் பெற வேண்டும் போன்ற அற்புதமான விஷயங்களை நம்மிடையே தெரிவித்த சிவாச்சாரியார் முத்துமாரியம்மன் கோவில் திரு சி ராஜ் அவர்களுக்கு மிக்க நன்றி. மேலும் நாளை இது போன்று இன்னொரு நிகழ்ச்சியில் தங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் Vickyroid. Stay tuned. This is a VICKYROID podcast.